அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல், அதிகாரம் 107, இரவச்சம். குறள் எண் 1070. கரப்பவர்க்கு யாங்கொளிக்கும் கொல்லோ, இரப்பவர் சொல்லாடப் போம் உயிர். கரப்பவர்க்கு யாங்கொளிக்கும் கொல்லோ, இரப்பவர் சொல்லாடப் போம் உயிர். ஒளிப்பவர் இல்லை என்று சொல்லிய உடனே இறப்பவர் உயிர் போய்விடும். ஒளிப்பவர் உயிர் எங்கே ஒளிந்து நிற்கும்? ஒளிப்பவர் இல்லை என்று சொல்லிய உடனே இறப்பவர் உயிர் போய்விடும். ஒளிப்பவர் உயிர் எங்கே ஒளிந்து நிற்கும்? குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.